பொறுப்பாளரால் பாதிக்கப்பட்ட பெண் தான் காவல்துறையால் மிரட்டப்படுவதாக கண்ணீருடன் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்றைக்கி நாட்டில் நடக்கிற 100% குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே 100% குற்றங்கள் இந்தியா முழுக்க தடுக்கப்படும். இந்த வழக்கிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த குற்றவாளி முக்கிய குற்றவாளி கிடையாது. இந்த குற்றவாளியை விடுதலை செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தான் இந்த வழக்கினுடைய முக்கிய குற்றவாளி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளருடைய இரண்டாவது மனைவி தான் இந்த பெண். இந்த பெண் அடித்து துன்புறுத்தப்படுகிறார். அனைத்து வகையிலும் இவருடைய எஃப்ஐஆரை பதிவு செய்யப்பட மாட்டேங்கிறது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ தலையிட்டதன் காரணமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மாவட்டம் தோறும் இந்த குற்றவாளிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைவருமே போராட்டம் நடத்துறாங்க. அதன் பிறகுதான் டிஜிபி அலுவலகத்தில் இவருடைய எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்த பொழுது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தரப்பு வழக்கறிஞருடைய வாதத்தை சென்னை உயர்நீதிமன்றம் சரியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதன் காரணமாக இவ்வளவு பெரிய வழக்கு என்று தெரிந்தும் அந்த குற்றவாளிக்கு உடனடியாக ஜாமீன் கொடுக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அதன் பிறகு வெளியே வந்த பிறகு இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை தமிழக காவல்துறை மிரட்டுறாங்க. அதனாலதான் அந்த பெண் கண்ணீருடன் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை தன்னை மிரட்டுவதாக சொல்லி பேட்டி கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது, சாதாரண மக்களோ அரசியல்வாதிகளோ குற்றவாளி கிடையாது. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்த நீதிபதிகள் தான் முதல் குற்றவாளி. அப்படி பார்த்தா இந்த வழக்கிலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைப்பாளர் முக்கிய குற்றவாளி கிடையாது. இந்த குற்றவாளிக்கு ஜாமீன் கொடுத்த நீதிபதி தான் முதல் குற்றவாளி. இந்த வழக்கை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட பெண் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைப்பாளருடைய இரண்டாவது மனைவி. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைப்பாளர் 20க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்கும் அவருடைய பிஏக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் சப்ளை செய்யறது தான் முக்கியமான தொழிலாக வச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி இந்த பெண்ணை வற்புறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்களுக்கு சப்ளை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதற்கு மறுத்த இந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தியிருக்கின்றார். அதன் பிறகு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போறாங்க அந்த பெண். மருத்துவமனை நிர்வாகம் இவருக்கு சிகிச்சை தர மறுக்கிறது. அடுத்ததாக அரக்கோணத்தை சேர்ந்த மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. மகளிர் காவல் நிலையத்தில் இவரோட புகாரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அடுத்ததாக டிஎஸ்பி கிட்ட போறாரு, அவரும் புகாரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அதன் பிறகு எஸ்பி கிட்ட போனாலும் அங்கேயே நிலைதான். இந்த பெண்ணுடைய புகாரை யாரும் ஏற்க மறுக்கிறார். அதன் பிறகு அந்த பகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ தலையிட்டதன் காரணமாக டிஜிபி அலுவலகத்துக்கு சென்று இந்த பெண் புகார் கொடுக்கிறார். அந்த சமயத்துல தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குற்றவாளிகள் இப்படி காவல்துறையால் நீதிமன்றத்தால் காவல்துறையால் காப்பாற்றப்படுகிறார்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் டிஜிபி அலுவலகத்தில் இந்த பெண்ணுடைய புகாரே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட எஃப்ஐஆர் புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எஃப்ஐஆர் குற்றவாளி மீது பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் என்னென்ன குற்றங்கள்லாம் இந்த பெண் அந்த குற்றவாளி மீது சுமத்தினாரோ அந்த குற்றங்கள்ல ஒன்று கூட அந்த குற்றவாளி மீது எஃப்ஐஆராக பதிவு செய்யப்படவில்லை. அப்படியே அந்த எஃப்ஐஆர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொள்ள நீதிபதி மறுக்கிறார். எப்படி எஃப்ஐஆர்ல இவருடைய குற்றச்சாட்டை ஏற்க மறுத்தாங்களோ அதை போலவே இந்த பெண்ணுடைய வழக்கறிஞர் கூறும் குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அதன் பிறகு அந்த குற்றவாளிக்கு உடனடியாக ஜாமீன் கிடைக்கிறது. தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு வழக்குல முக்கிய குற்றவாளியை உடனடியாக அந்த நீதிமன்றம் விடுதலை செய்து, எப்பெல்லாம் கூப்பிடுறாங்க காவல்துறை அப்ப நீங்க ஆஜராகணும், அது அந்த ஒரே ஒரு நிபந்தனையோட அந்த குற்றவாளி விடுதலை செய்கிறார். அந்த தைரியத்துல தான் தொடர்ந்து அந்த குற்றவாளி இப்பொழுது மிரட்டாமல் காவல்துறையை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த பெண் அழுது கொண்டே தற்பொழுது வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்த எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மக்களுக்கும் பொதுமக்களுக்கு காவல்துறையாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தாலும் பாதுகாப்பு கிடையாது, உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு நிருபர்கள் முன்னில. இந்த இடத்துல அவர் ஒன்று சொல்ல மறுத்து விட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை மட்டுமில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மட்டுமில்லை, நீதிமன்றத்தினிடமிருந்து மக்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் இந்தியா முழுக்க ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் இந்த வழக்கு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கவுன்சிலர் வீட்டிலிருந்து தானியங்கி துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கஞ்சா, மெத்து, கள்ளச்சாராயம், இப்ப புதுசா துப்பாக்கியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி. இந்த கலாச்சாரம் கொண்டு வந்து உள்ளார விட்டுட்டாங்க. மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை தான் ஏற்படுகிறது. இந்த நிலை இன்னும் ஒரு வருடம் தொடரும் என்று எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மக்களாகிய நம்முடைய கருத்து, இதுக்கு திமுக எல்லாம் முக்கியமான காரணம் கிடையாது, இந்திய நீதிமன்றங்கள் தான் இதற்கு காரணம். குற்றவாளிகளை காப்பாற்றுவதே இந்தியா உள்ள நீதிமன்றங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. அதை தான் தொடர்ந்து நீதிமன்றங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்காமல் குற்றவாளிக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.